நம்முடைய பாராளுமன்ற தேர்தல் என்பது இந்திய அரசியல் வரலாற்றிலே மிக முக்கியமான தேர்தல். ஒரு பக்கம் இன்னும் 3 பாயிண்ட் கழிச்சு தாங்க சாப்பிடு, அப்புறம் thank you. இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை மிக முக்கியமான தேர்தல். நாட்டினுடைய எதிர்காலம் அடுத்த 25 ஆண்டுகளுக்கான அடித்தளம் போடக்கூடிய தேர்தல். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை மற்றும் ஒரு முறை அமர்வதற்கான தேர்தல் என்பது நமக்கு தெரியும். எல்லா தேர்தலை விட இந்த தேர்தலில் உறுதியாக நமக்கு தெரியும் பிரதமர் அவர்கள் ஆட்சியிலே அமரப் போகின்றார்கள் என்பது நிச்சயமாக நமக்கு தெரியும். சந்தேகம் யாருக்கு இல்லைங்க ஐயா, எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நம்முன் இருக்கக்கூடிய கேள்வி, பிரதமர் அவர்கள் ஆட்சியிலே அமரும் பொழுது பிரதமருடைய பலத்தை பயன்படுத்தி எப்படி நம்ம உள்ளூரினுடைய பிரச்சனையை நாம் சரி செய்ய வேண்டும். 63 வேலம்பாளையத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையோ அல்லது பல்லடம் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையோ அல்லது கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை எப்படி சரி செய்வது? இன்னைக்கு நம்முடைய 10 ஆண்டு காலமாக நம்முடைய ஆட்சி சிறப்பாக இருந்தாலும் கூட நமக்கு இருக்கக்கூடிய குறை, மோடி ஐயாவுடைய கண்ணும் காதுமாக பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை என்கின்ற பெரும் குறை நமக்கு இருக்கிறது. அது இந்த முறை 2024 தேர்தலில் அதை தீர்ப்பதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு நமக்கு அமைந்திருக்கிறது. ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக நீங்கள் எப்படி மோடி ஐயாவின் மீது மதிப்பும் மரியாதையும் வைத்து மூன்றாவது முறை ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ, அதே போல உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையும் கூட இந்த பாராளுமன்றத்தோடு உறுப்பினராக வர வேண்டும், மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்க வேண்டும், இருக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் பேசி ஒரு தீர்வு கொடுக்க வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உங்களிடத்தில் இருக்கிறது. ஐயா, இன்னைக்கு இந்த பகுதியெல்லாம் எப்பொழுதுமே விவசாயமும் விசைத்தறியும் இரண்டு கண்களாக இருக்கக்கூடிய பகுதி. குறிப்பாக விசைத்தறியை பொறுத்தவரை கடந்த 20 ஆண்டுகளாக சிறு சிறு பிரச்சனைகளாக ஆரம்பித்து இன்னைக்கு பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இதை இப்பொழுது சரி செய்யவில்லை என்றால் இன்னும் 5 வருஷம் கழிச்சு ரொம்ப கஷ்டமாயிருக்கு ஐயா. இப்பவே விசைத்தறி எல்லாம் உடைத்து இரும்பு ரேட்டுக்கு எடைக்கு போட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நான் உங்களிடம் வேண்டுகோள் வைப்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். ஜூன் 4, 2024 ஜூன் 4, 2025 முடியும் பொழுது விசைத்தறி பிரச்சனையை முழுமையாக நாங்கள் தீர்த்து கொடுத்திருப்போம். எப்படி செய்வோங்க ஐயா? எப்படி உங்களால் இதை செய்ய முடியும்? முதல்ல இந்த பிரச்சனையை டெல்லியில பேசணுங்க ஐயா. உறுதியாக பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்க வேண்டும். ஆட்சியினுடைய பலத்தை பயன்படுத்த வேண்டும். விசைத்தறியை பொறுத்தவரை 3 அமைச்சரகம் பின்னி பிணைந்த பிரச்சனைங்க ஐயா. நிதித்துறை, தொழில்துறை, ஜவுளித்துறை, 3 பேரும் இணைந்துதான் இதற்கு ஒரு தீர்வு கொடுக்க முடியும். அதனால இந்த ஒரு வருட காலத்திலே நாங்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலே செய்யவிருப்பது சோமனூர்ல ஒருங்கிணைந்த மத்திய அரசனுடைய ஜவுளி பூங்காவை கொண்டு வர்றோங்க ஐயா. முதல் வேலை. காரணம், நமக்கு இருக்கக்கூடிய ஜவுளி பூங்காவின் மூலமாக இன்டகிரேட்டட் டெக்ஸ்டைல் பார்க் சோமனூர்ல கொண்டு வரும் பொழுது அதுவும் குறிப்பாக நெசவு தொழிலை மையமாக வைத்து அந்த பூங்கா இருக்கும். அதனால் நம்முடைய ஏற்றுமதி வாய்ப்பாக இருக்கட்டும், அது அனைத்தும் கூட ஒரு பகுதி இருக்கும் பொழுதுங்க ஐயா நாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு ஒரு விலையை நிர்ணயிக்க முடியும். இரண்டாவது, இன்னைக்கு நம்முடைய மின்சார கட்டணத்தை பாருங்க, எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னா சாதாரண மனிதர்கள் யாரும் கூட தொழில் செய்ய முடியாத அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. அது நம்ம மின்சார கட்டணத்தை சாதாரணமா உயர்த்தலீங்க. நிலை கட்டணம் உயர்வு, பீக் டிமாண்ட் சார்ஜஸ் உயர்வு, சோலார் ஒருவேளை போட்டு அதுல இருந்து பவர் எடுத்தா அதுக்கு 1 ரூபாய் 10 காசு உயர்வு. ஆக மொத்தம் மின்சார கட்டணத்தை மிக அதிகமாக உயர்த்தி இருக்கின்றார்கள். அதற்கு ஒரே ஒரு தீர்வு, எப்படி 2017 20 வரை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் பவர் ஸ்கீம் அப்படின்னு ஒரு டெக்ஸ்டைல் ஸ்கீம் வச்சிருந்தாங்களோ, அதை மறுபடியும் 2 ஆண்டுகளுக்கு இந்த பகுதி கொண்டு வர்றாங்க ஐயா. 2024 26. இந்த ஸ்கீமுடைய நோக்கம் என்னன்னா, மின் தகடு, சோலார் மின் தகடுக்கு விசைத்தறியாளர்கள் மாற வேண்டும். இதற்கு முன்பு நம்முடைய ஸ்கீம்ல 50% மானியம் இருந்துச்சுங்க ஐயா. ஆனால் இந்த முறை உங்களுக்காக நான் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி என்னன்னா 75% மானியத்தோடு கொண்டு வருகின்றோம். 75% மானியம். அப்ப 25% நீங்க போட்டுக்க, 75% மத்திய அரசு போட்டுக்கும். எதுக்குன்னா மின்சார கட்டணத்தை குறைக்கவில்லை என்றால் நம்மால் இங்கே விசைத்தறியை செய்ய முடியாது. இரண்டாவது எங்களுடைய இந்த ஓராண்டுக்குள்ள நாம் செய்யக்கூடிய தீர்வு. மூன்றாவது நூல் விலை. இன்னைக்கு நூல் விலை பார்த்தீங்கன்னா சீட்டு கட்டு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு நாள் லக்கு இருந்தா விலை குறைவு, 2 மாசம் கழிச்சு விலை உயர்வு. அதனால் இன்னைக்கு நூல் வங்கி, மத்திய அரசு இதற்கு முன்பு கூட நூல் வங்கியை பத்தி பேசியிருக்கிறாங்க ஐயா. நூல் வங்கி மூலமாக இந்த பகுதியில் நூல் வங்கி ஏற்பாடு செய்து எப்படி நமக்கு நார்மல் பேங்க் இருக்குதோ, பேங்க்ல எப்படி வரவு செலவு பண்ணுவோமோ அதற்காக நூலுக்கு ஒரு வங்கி. இந்த நூல் வங்கி நூலுடைய விலையை லோக்கல்ல கண்ட்ரோல் பண்ணுங்க ஐயா. இது இந்தியா முழுவதும் இருக்கு, தமிழ்நாட்டு கொண்டு வந்தாங்க. ஆனா இங்கே ஆட்சியாளர்கள் அக்கறை எடுக்காத காரணத்தினால் அந்த நூல் வங்கி என்பது பெரிய அளவுல செயல்பாட்டில் இல்லாம இருக்கு. நூல் வங்கி, மின்சார அப்படிங்கிறது சோலார் தகடுகள் மூலமாக, மூன்றாவது ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா சோமனூர்ல. இந்த மூன்றும் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு கொடுக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இதை தாண்டி இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கூட நாங்கள் சரி செய்து கொடுக்கின்றோம். காரணம், விசைத்தறி இங்கே தோற்றுவிட்டால் லட்சக்கணக்கான மனிதர்கள் வீதிக்கு வந்து விடுவார்கள் என்பதை முழுமையாக உணர்ந்து இந்த நம்பிக்கையை உங்களுக்கு நான் தெரிவிக்கின்றேன். அதே நேரத்தில் அன்பு சகோதர சகோதரிகளே, விவசாயம் இரண்டாவது. விவசாயத்தை பொறுத்தவரை நீர் மேலாண்மைக்கு எந்தவித முக்கியத்துவம் கொடுக்காதனால 50 ஆண்டுகளாக கழுதை தேய்ந்து கட்டெரும்பானது போல கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய காலத்திற்கு பிறகு நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இன்னைக்கு குடிநீர் பஞ்சம் இந்த பகுதியில் ஏற்பட ஆரம்பித்திருக்கிறது. அதனால் எங்களுடைய உறுதிமொழி உங்களுக்கு ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துகின்றோம். திட்ட செலவு அதிகம் தாங்க ஐயா, சாதாரண திட்டம் இல்ல, இந்தியாவிலே ஒரு பெரிய திட்டம் அது. இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டுல கடந்த 50 ஆண்டுல செயல்படுத்தி தான் இந்த அளவுக்கு பணம் வந்திருக்காது. ஆனா இன்னைக்கு உங்களுடைய அன்பு கவனத்திற்காக சொல்லுகின்றேன், இதை செயல்படுத்துவதற்கு 10,000 கோடி ரூபாய் தேவை. 10,000 crore.
என்னால் மோடி ஐயாவிடம் பேசி 10,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. காரணம் ஐயா, ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாம் செயல்படுத்தி விட்டால் நமக்கு 8.5 TMC தண்ணி கிடைக்குங்க ஐயா. 8.5 TMC தண்ணி, 8.5 TMC தண்ணி மிக முக்கியம். காரணம், 4,17,000 ஏக்கர் நமக்கு பாசனம் கிடைக்குதுங்க. 4,17,000 ஏக்கர் ஒரு பக்கம் பாசனம். இரண்டாவது, எல்லா ஊர்ல இருக்கக்கூடிய பிஏபியோடு இணைத்து தான். அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா பிஏபி கால்வாயும் ஆனைமலை நல்லாறு திட்டமும் ஒன்னாதான் யோசிச்சாங்க. ஒரே நேரத்துல தான் யோசிக்கப்பட்ட திட்டம். ஆனால் நிதி பற்றாக்குறை காரணமாக ஆனைமலை நல்லாறு திட்டத்தை காமராஜர் ஐயா 1958 செய்ய முடியல. எவ்வளவுதாங்க ஒரு மனுஷன் செய்வார், அவரால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சார். அடுத்த ஆட்சியாளர்கள் செய்வார்கள் என்று எதிர்பார்த்தார்கள், யாரும் செய்யலைங்க. ஆனால் ஆனைமலை நல்லாறு திட்டத்தை கொண்டு வந்து விட்டால் பிஏபி இருக்கக்கூடிய பிரச்சனையும் அதன் மூலமாக தீர்வு கொடுக்கப்பட்டு ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய குளம் குட்டைகள் நீர் ஆதாரங்களுக்கெல்லாம் தண்ணீரை கொண்டு வந்து நிலத்தடி நீரை முதல்ல 900 அடியிலிருந்து 200 அடிக்கு உயர்த்தி விவசாயத்தை மறுபடியும் குடிநீர் பிரச்சனைக்கு மறுபடியும் ஒரு தீர்வு கொடுக்க முடியும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குங்க ஐயா. அடுத்தது 2, 3 நம்முடைய உள்ளூர் பிரச்சனைகள் சொல்லியிருக்கின்றீர்கள். குறிப்பாக போக்குவரத்து வசதிகள் ரொம்ப குறைவா இருக்கு, துணை சுகாதார நிலையம் வேண்டும். இதையெல்லாம் நிச்சயமாக பரிசீலனை செய்து செய்து கொடுக்கின்றோம். அதே நேரத்துல பல்லடம் வரை அவிநாசி வரை அரசு பேருந்து வசதி வேணும். 11வது 12வது குழந்தைங்களுக்கு பிரச்சனை. பரம்பிக்குளம் ஆழியார் பாச நீரை பண்ணிடலாங்க ஐயா. ஆலமணி நல்லார் வந்தாவே செஞ்சிடலாம். கூலி உயர்வு வழங்கிட ஆவண செய்தார், இதையும் செய்யணும் ஐயா. நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கூட என்னுடைய பேச்சிலே நான் கொஞ்சம் தொட்டிருக்கேன். அதை தாண்டி உங்களுடைய கோரிக்கையும் கூட நான் எடுத்துச் செல்லுகின்றேன். நிச்சயமாக நம்மால் இதை செய்ய முடியும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. இது வந்து முதல் பகுதிங்க ஐயா. இரண்டாவது பகுதி, தமிழகத்திற்கு மட்டுமே மோடி அவர்களை பொறுத்தவரை 10,76,000 கோடி ரூபாய் பணம் கடந்த 10 ஆண்டுகள்ல கொடுத்திருக்கோம். அது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு மட்டும் பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கான ரூபாய், ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கோயம்புத்தூர் மாவட்டத்திற்குள்ள மட்டுமே வந்திருக்கு. ஆனா திமுக அரசுல மத்திய அரசினுடைய பணம் என்பது குரங்கு கையில இருக்கக்கூடிய பூமாலையை போல. குரங்குக்கும் அந்த பூமாலையுடைய அருமை தெரியல. நான் டிஎம்கே பத்தி தப்பா சொல்லிங்க ஐயா, மறுபடியும் சொல்றேன். அந்த பூமாலையை வாங்குது, பாக்குது, மேல வைக்குது, தூக்கி போடுது. அதனால் என்ன இதுக்கான மதிப்பு என்ன? ஒரு வீட்டுக்கு மோடி ஐயா வந்து குடிநீர் திட்டத்துல குடிநீர் பைப் போட்டு கொடுங்கன்னா 8,000 ரூபாய் பணம் வாங்குறாங்க இல்லைங்களா? இந்த ஊர்ல வாங்குறாங்களான்னு தெரியல. பஞ்சாயத்துக்காரங்க வந்து டெபாசிட் கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க, 6,000. இவர் சொல்றாரு போடவே இல்லைனே, போடும்போது வாங்குவாங்க. ஐயா, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இது முற்றிலும் 100% இலவசமான திட்டம். மத்திய அரசு இலவசமாக கொடுக்கக்கூடிய திட்டம். பார்ப்பதற்கு இங்கே ஆள் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியில இந்த ஊருக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதர் ஒரு பஞ்சாயத்து பொறுப்பாளர், ஒரே ஒரு அண்ணன், ஒரே ஒரு அண்ணன். அது மக்கள் பிரதிநிதி இல்ல, சாமானிய மனிதர். எத்தனை நாள் சண்டை போடுவாருன்னு உங்களோட சேர்ந்தானே சண்டை போடணும். நாங்கள் உங்களிடம் கேட்பது, ஆமா ஆமா, அதான் பேசுறேங்க, நான் பேசுறேன், அதை பத்தி பேசுறேன். அவருடைய பெருந்தன்மை வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல பாராட்டப்பட வேண்டிய பெருந்தன்மை, நான் பேசுறேங்க. இன்னைக்கு இவருக்கெல்லாம் தோள் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். இவருக்கெல்லாம் தோள் கொடுக்கணும். நம்ம கையில் ஒரு அதிகாரம் இருக்கும் பொழுது, அண்ணனை போன்றவர்கள் ஊர் பிரச்சனை எடுத்துட்டு வரும் பொழுது அதிகாரத்தை வைத்து அதை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் முக்கியமான நோக்கங்க. உள்ளூர் பிரச்சனை, சின்ன சின்ன பிரச்சனை, தெருவிளக்கு பிரச்சனை, உள்கட்டமைப்பு பிரச்சனை, இதற்கு உங்களுக்கு செயல்படக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும். ஐயா, இங்கெல்லாம் பிரச்சனை இருக்கக்கூடிய பகுதி, தொழில்துறை சார்ந்திருப்பது, விவசாயம் சார்ந்திருப்பது, கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா தேங்காய் விலை குறைஞ்சிரும், உடனே ஏத்தணும். ஒரு போகத்துக்கு தண்ணி ஒரு போக வரலைன்னா பிரச்சனை ஆயிப்பாரு. உடனடியாக உடனடியாக தீர்வு கொடுக்க வேண்டிய பகுதி இதெல்லாம். அதனால் நிச்சயமாக இதையெல்லாம் எங்களால் செய்ய முடியும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலைக்கு தாமரையில நீங்கள் வாக்களிக்க வேண்டும் ஐயா. ஏன்னா கரண்ட் இருக்குது, வீட்டுல லைட் இருக்குது, ஆனா சுவிட்ச் போட்டா தாங்க ஐயா லைட் போடும். அந்த சுவிட்ச் தான் நான். அதனால உங்களிடம் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, நீங்க சுவிட்ச் அமுத்துங்க. எல்லாமே இருக்கு, பணம் இருக்கு, மோடி ஐயா இருக்காங்க, ஆட்சி இருக்கு, அமைச்சர்கள் இருக்கிறாங்க, செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கு. ஆனா சில நேரத்துல சுவிட்சை போட மறந்துடும். அதனால் இங்க இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கு, தாய்மார்களுக்கு அன்பான வேண்டுகோள், இந்த முறை நீங்க சுவிட்சை போடும். அது சுவிட்ச் என்னங்கம்மா? தாமரை சுவிட்ச். தாமரை சுவிட்சை போடும். நீங்க போய் பாருங்க, பாட்டி அம்மா இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அரவக்குறிச்சியில் நின்னேன். பாட்டி அம்மா கேட்டுச்சு, தம்பி எந்த பட்டன் அமுத்துதுன்னு கரெக்டா சொல்லுப்பான். பாட்டி முதல் பட்டன் அமுத்திருங்க, அது நம்ம பட்டன் தான், கரெக்டா போய் போட்டுருங்க. நீ நம்ப மாட்டீங்க, ஒரு இவிஎம் மிஷினுக்கு 16 பேர் தாங்க ஐயா ஒரு பெட்டி. ரெண்டாவது பெட்டி 16, மூன்றாவது பெட்டி 16. பாட்டி வந்து சொன்னாங்க, தம்பி எந்த பட்டன் அமுத்துன்னு தெரியல, 3 பெட்டி இருந்தது, பிரச்சனை வேண்டாம், நடுவில் இருக்கிற பெட்டியில முதல் பட்டன் அமுத்திட்டு வந்தேன் அப்படின்னு. அப்படின்னா 17வது வேட்பாளருக்கு அவர் ஒரு 6000 ஓட்டு வாங்கினாரு சுயேட்சை. அதனால பாட்டி முதல் பெட்டியில முதல் பட்டன் தாமரையை கரெக்டா பார்த்து நீங்க தாமரை பட்டன் அமுத்தி விட்டுருங்க. அது உங்க பேரை அண்ணாமலைக்கு அந்த ஓட்டு நேரா வந்து சேர்ந்துரும். நான் மோடியை போய் அந்த ஓட்டை சேர்த்திடும், அது என்னுடைய பொறுப்பு. அதனால் இங்க இருக்கக்கூடிய 63 வேலம்பாளையத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்தது மட்டுமல்ல.